லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
சென்னையில் பழமையான பேருந்து நிலையங்களில் ஒன்றாக விளங்கி வரும் பிராட்வே பேருந்து நிலையத்திற்கு தினமும் ஏராளமானோர் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இந்த பேருந்து நிலையம் இடிக்கப்பட்டு சுமார் எட்நூற்று இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன வசதிகளுடன் கூடிய ஒருங்கிணைந்த போக்குவரத்து முனையம் அமைக்கப்பட உள்ளது. இங்கிருந்து மெட்ரோ ரயில் நிலையம், புறநகர் ரயில் நிலையம் என்று அனைத்தையும் இணைக்கும் வகையில் ஏழு நடை மேம்பாலங்கள் அமைக்கப்பட உள்ளன. இப்பணிக்காக பிராட்வே பேருந்து நிலையம் மாற்றப்பட்டு தீவுத்திடலில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் இதற்கான பணிகள் சில மாதங்களில் தொடங்க உள்ளது. இதுகுறித்து பிராட்வே பேருந்து நிலையத்தில் கடை வைத்துள்ள வியாபாரிகள் கூறுகையில், பிராட்வே பேருந்து நிலையத்தை திடீரென மாற்றுவதால் தங்கள் வியாபாரம் பாதிக்கப்படும் என தெரிவித்தனர். அறுபது வருடங்களுக்கு மேலாக இங்கு கடை நடத்தி வருவதாகவும் வியாபாரத்தை நம்பி இருநூற்று ஐம்பது குடும்பங்கள் இருப்பதாகவும் வியாபாரிகள் குறிப்பிட்டனர். தங்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்துவிட்டு பேருந்து நிலையத்தை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ திடீர்னு நீங்கள் வந்து தீவுத்திடலுக்கு மாற்றிட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கும். இந்த பாதிப்புக்கு கவர்மெண்ட்டு தான் வந்து நிதி உதவி பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது மாற்று ஐடியா பண்ணணும். அப்படி பண்ணி கொடுத்து எங்களுக்கு வந்து எங்களுடைய வாழ்வை அழிக்காமல் இருக்கிறதுக்கு ஸ்டாலினுடைய அரசும் இந்த கவர்மெண்ட்டு எங்களுக்கு பார்த்து நல்ல ஒரு ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும். அதே சமயத்தில் இந்த பஸ் ஸ்டாண்டு வந்து ஒரு குறைஞ்சது ஒரு இரநூறு வருஷமாக எங்கேயோ இருக்குது. புதுப்பிக்க வேணுன்றது எல்லாருடைய ஆசை தான். அது புதுப்பித்தாலும் பரவாயில்ல. எங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் தனியாக மால் கட்ட போகிறேன்றீங்க, அந்த மாலில் எங்கள் கடை உறுப்பினர்களுக்கு எல்லாருக்கும் கடை கொடுக்கணும். ஒருத்தவங்களை கூட மிஸ் பண்ணக்கூடாது, ஒரு குடும்பத்தை கூட வந்து பாழடைக்க விடக்கூடாது. எல்லோரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தோட இந்த தமிழ்நாடு அரசு நல்ல ஒரு தீர்வு எங்களுக்கு ஏற்படுத்தி தரணும்.
பஸ் ஸ்டாண்ட் மாற்றுறது வந்து எங்களுக்கு நிறையா பாதிப்பு வரும். ரெண்டாவது இன்னொன்று என்னென்னா, அறுபத்தஞ்சிலேருந்து நான் கோணி போட்டு வியாபாரம் பண்ணிக்கிருந்தோம். கோணி போட்டு வியாபாரம் பண்ணியிருந்தோம். அப்படி சிறுக சிறுக அப்படியே கவர்மெண்ட் மூலிமா கடை கொடுத்தாங்க. அதுலேருந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ இந்த நூற்றி அறுபத்தெட்டு கடையும் விட்டு விட்டு ஓரங்க ஓரமாக விட்டு விட்டு செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். இதை மாற்றிடம் கொடுத்தாலும் அந்த இடத்துல போய் நாங்கள் தொழில் பண்ணுறதுக்கு இன்னும் நிறையா நாளாகும், புது இடம். அதனால் வந்து கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து வேலை முடித்த பிறகு கூட இதை கொடுத்தா கூட நல்லா இருக்குன்ற கோரிக்கை.
உங்களுக்கு இது சம்மந்தமாக பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாங்களா? யாருனா பேசினாங்களா?
பே பேசுனாங்க, ஆஃபீஸரை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. நாங்களும் எங்களுடைய குறைய சொல்லியிருக்கோம். இன்னும் எந்த முடிவும் தெரியலை. என்னை மறுபடியும் கூப்பிட்றேன் இருக்காங்க.
பிராட்வே பேருந்து நிலையத்தை தீவுத்திடலுக்கு மாற்றம் செய்வது நல்ல விஷயம் என்றாலும் தீவுத்திடலில் இருந்து பல்வேறு பகுதிகளுக்கு செல்வது சிரமத்தை ஏற்படுத்தும் என தெரிவித்தனர். பல்வேறு பொருட்கள் வாங்குவதற்கு பிராட்வே வரவேண்டியுள்ளதால் போதிய பேருந்து வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தீவுத்திடலில் தற்காலிக பேருந்து நிலையம் அமையவுள்ள இடத்தில் போதிய அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தனர்.
ஒரு நல்ல ஏற்பாடு தான். இருந்தாலும் அங்கேருந்து இருக்கிற மக்கள் வந்து பிராட்வேக்கு வர்றதுக்கு அதுக்கு ஏதாவது ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணோம். அதுக்கு இப்போ சிற்றுந்து இல்லைன்னா ஒரு வேறு ஏதாவது ஒரு வண்டி பேருந்து வசதி செஞ்சு தந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் பொதுமக்களும் கொஞ்சம் பொதுமக்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்க தான் செய்யும், கொஞ்சம் பொறுத்துக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. இப்போது இது இந்த இது அந்த கஷ்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் அது ஏற்பாடு வந்து உடனே பண்ணோம். அது தாமதம் பண்ணிங்கன்னா மக்களுக்கு வந்து வந்து போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
பஸ் பஸ் ஸ்டாண்டு வரது வரவேற்கிறீங்க புது பேருந்து.
வரவேற்கிறேன். மக்களுக்கு கொஞ்சம் ஆரம்பத்தில் கஷ்டம் இருக்கும், ஆனால் பிற்ப பிற்பகுதியில் நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனால் எங்களுக்கெல்லாம் இங்கே வரதுக்கு சிரமம். நாங்கள்லாம் பூ வாங்க மற்ற பொருளெல்லாம் வாங்குறதுக்காக வேண்டி இங்கே வந்துட்டுருக்கோம். இப்போ அங்கே இருந்தால் திரும்ப ஆட்டோ பிடிச்சி வரணும், இல்லை ஷேர் ஆட்டோ பிடிச்சி வரணும். என்ன வசதி இருக்குன்னே எங்களுக்கு தெரியல. ஒரு பாத்ரூம் வசதி, ஒரு களைப்பாக இருந்தால் ஏதாவது பண்ணிக்கணும், எதுவுமே இல்லாத ஒரு நடுக்காடு மாதிரி இருக்குது. அங்கே போய் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
அங்கே என்னென்ன வசதிகள் ஏற்பாடு பண்ணி தரணும்னு நினைக்கிறீங்கம்மா?
எங்களுக்கு பாத்ரூம் வசதி தேவை இருக்கும். அப்புறம் வந்து போகிறதுக்கு இங்கே வர்றதுக்கு ஆட்டோ அந்த மாதிரி ஏதாவது மெயின் வசதியெல்லாம் எங்களுக்கு தேவை இருக்கும்.
புது பேருந்து வரவேற்கிறீங்களா? புதுசாக கட்டுறாங்க ஒன்று, அதை வரவேற்கிறீங்களா?
அது எல்லாருக்கும் வந்து தேவைதாங்க. புதுசாக வந்து இதை வந்து ரொம்ப ஓல்டாக இருக்குது, திரும்ப வந்து இதை பெருசாக பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்கன்னா சந்தோஷம்தான். ஆனால் அங்கே வேணுன்ற வசதியெல்லாம் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணாங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும், சௌகரியமாக இருக்குங்க.
ஓகேம்மா.
மாற்றுறது நல்லது தான், எல்லா வசதியும் அங்கே இருக்கணும். ரெண்டாவது அங்கே போகிற பஸ் இங்கே வந்து போகணும். அப்போ தான் நாங்கள் வந்து இங்கே சாமான் வாங்கிட்டு இப்படியே போயிட முடியும் எங்களால். இதுதான் மெயின் தேவை. ஆனால் மாற்றம் தேவை, வேறு ஒன்று.
வேறு என்ன மாதிரி ஏற்பாடு அரசாங்கம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அங்கே
அங்கே வந்து பாத்ரூம் போகிற வசதி கண்டிப்பாக வேணும். ஏன்னா அவசரத்துக்கு வெயிலில் போயிட்டு வராங்களோ, பஸ்ஸில் போயிட்டு வந்தால் பாத்ரூம் போக வேண்டிய வசதி வரும், தேவைப்படும். அந்த பாத்ரூம் வசதி தேவை. அதுக்கப்புறம் இங்கே வந்து போகணுங்க மெயினாக பஸ்ஸு பஸ்ஸு வந்து இங்கே வந்து போகணும்.
அங்கே அமைச்சாலும் பேருந்து வந்து இங்கே வந்து
ஆமாம், அது இது ரெடியாகிற வரைக்கும் இது உள்ளே வரனா கூட அவுட்டரில் அந்த ரோட்டில் என்எஸ்சி பஸ்ஸில் வந்து போகணும். வந்து போனால் வசதியாக இருக்கும் மக்களுக்கு.